அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மயிலாப்பூர் கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வர சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும். உத்தியோகம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வர சுவாமியின் அருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்று கரிநாள். இன்று மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிஷம் வரை தசமி தேதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. நாளை ஏகாதசி விரத நாள். இன்று மாலை ஆறு மணி இருபத்தேழு நிமிஷம் வரை பூராட நட்சத்திரம், அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்றைய நல்ல நேரம். ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சின்ன சின்ன யோகங்கள் வருகின்ற நாள். நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள், அதாவது உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இதே போல் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. ரிஷபராசி என்பர்களை செலவுகள் கூடும் நாள்.
செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டும். புது முதலீட்டிலே வியாபாரிகள் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள், குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை சிலருக்கு வரும். சிலருக்கு வீண் அலைச்சல் உண்டு. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே சில பிரச்சனைகள் வரும். ஹெச்ஆர் அல்லது அட்மினிஸ்ட்ரேஷன் போன்ற ஜாப் வேலைகளிலே இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வேலை தேடுவோருக்கு அல்லது வேலை இழந்து மீண்டும் வேலை தேடுவோருக்கும் நல்ல செய்திகள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள், ஐடி, பிபிஓ, கேபிஓ, கால் சென்டரில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. டிரைவராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன், நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டெய்லரிங் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி என்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். பெரியவர்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. கலைஞர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சிம்மம் ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கணும். மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மரைன் இன்ஜினியராக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தன்னம்பிக்கையை தரக்கூடிய செய்திகள் வந்து சேரும். ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். பெரியவர்கள், முதியவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கன்னிராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள் அப்படித்தான் நடக்கும். கவலைப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் திறமைக்கு சவால் விடுகின்ற நாள். பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரெயினராக, ஆசிரியராக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாற்று மருத்துவம் செய்கின்ற சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்தி. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். காதலர்களுக்கிடையும் நல்ல மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் நடத்துபவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, நலமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. ஆரோக்கியம் மேம்படும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், மூட்டு வலி, முதுகு வலி, கால்வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும்.
அதே போல் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். கடன் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். வாய் வார்த்தைகளில் எச்சரிக்கை தேவை. சொந்த பந்தங்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. குறிப்பாக தாய் வழி உறவுகளுடன். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு யோகமான நாள். அதே போல் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷ்னரி வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். கார் அல்லது பைக் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மகர ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். வரன்கள் விஷயத்திலே இருந்த தடுமாற்றம், தாமதம், தடை நிலைமை கொஞ்சம் மாறும். காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களே பிரச்சனை உள்ளவர்களுக்கு சிலருக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். பரம்பரை சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று ஆட்டோமொபைல், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக பிகாம், எம்காம் படித்த மாணவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. ஏழரை சனி காலமாக இருந்தாலும் சொந்த பந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்பிக்கையை தர்ற மாதிரி நண்பர்கள் வழியிலே சில நல்ல செய்திகள் வந்து சேரும். படித்துவிட்டு வேலை தேடுவோர் சிலருக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆகி இன்னும் கம்பெனிகளிலே ஜாயின் பண்ணாமல் இருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை இருந்தவர்களுக்கு சில தீர்வு கிடைக்கும். வாடகை வீட்டிலிருந்து எத்தனை நாளைக்கு தான் இருக்கிறது, சொந்த வீடு வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீனம் ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். வீட்டில் சில பொருளை வச்சு விட்டு தேடுவீங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்ஸ், ஃபைல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அமையும், பயன்படுத்திக்கங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள் லாபத்தை பெறுவீர்கள். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது ஒப்பந்தங்கள், புது கான்ட்ராக்ட் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் நன்மைகளையும் தரக்கூடிய நாளாக இருக்க ஆனைக்கோட்டை மூத்தனினார் சுவாமியை வணங்கி உங்களுக்கு அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.